கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். கடகராசிலையும் மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான். படிச்ச பண்புள்ள ஒரு ஜாதகம் நீங்க தான். லா படிக்கணும், டாக்டர் ஆகணும், கலைத்துறையில பிரகாசிக்கணும், இல்லைன்னா பியூட்டிஷியன் வைக்கணும். இப்படியாம்பட்ட ஒரு அமைப்புல படிச்ச ஒரு ஜாதகம் நீங்க தான். ஆனா பெண் ராசி போட்டிருக்கிற துணியை நல்லா சுத்தபத்தமா வச்சுக்கணும், உடம்ப ரெண்டு முறை குளிக்கணும், ஆசைகளோட தெளிவான அமைப்புடைய ஜாதகம் நீங்க தான். பண்புள்ளவங்க, படிச்சவங்களும் கூட. கடகராசின்னு கேட்டா ஒரு பெண் நண்டு. பெண் நண்டுன்னா தான் குட்டிகள் எல்லாத்தையும் வயிற்றுக்குள்ள வச்சுக்கோ. அந்த குட்டிங்க பெருசான உடனே அதுக்கு உபாதைகள் கிடையாது வெளியே போக. தான் நெகத்தை வச்சு இப்படி வயிற்றை கிழிச்சுக்கிட்டு குட்டிகள் எல்லாம் வெளியே வந்த உடனே செத்துரும். இதை ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, தான் வாழ்க்கையவே தான் குழந்தைங்களுக்கும் தான் கணவனுக்கும் அர்ப்பணிக்கக்கூடிய அற்புதமான ஒரு பெண் ராசின்னு சொல்லுவேன். வாழ்நாள் முழுதும் படிச்சு பண்புள்ள அமைப்புல நீங்க உடையவங்க. நீங்க கர்மப்பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்களும் நீங்க தான். கடகராசிக்காரங்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. கடகராசி பெண்களை கெட்ட மற்ற ராசிங்காரங்களாம் கொடுத்து வச்சிருக்கணும். கல்லு மண்ணு சுமந்தாது உங்களை காப்பாத்திடுவாங்க. இப்படி படிச்ச பண்புள்ள ஜாதகமான உங்களுக்கும் இல்லறம் பற்றற்ற நிலையில வந்துடும். கவனமா இருக்கணும். கால தாமதமாலாம் திருமணம் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே கல்யாணம் பண்ணி முடிச்சுக்கணும். ஆனா உங்களுக்கும் ஆசை பாசை அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி எல்லாத்தையும் விட்டு விலகிடுவீங்க. சந்நியாச கோலம் போயிடுவீங்க. ஏதாவது ஊர் விட்டு ஊர் போகக்கூடிய ஒரு எண்ணங்கள்லாம் வரும். ஒரு கட்ட கால வயசு. கடகராசிக்காரங்க தாய் மேலேயோ இல்ல மாமியார் மேலேயோ ரெண்டு பேர்ல யார் மேலேயாவது ஒருத்தர் மேலதான் நீங்க பாசம் வச்சிருப்பீங்க. ஒண்ணு பெத்த தாய் மேல, இல்லைன்னா மாமியார் மேல, இல்லைன்னா யாரும் ஆவாத சூழ்நிலையும் நடக்கும். கடகராசிக்காரங்க முக தாட்சண உடையவங்க, சிரிச்ச முகம் சீதேவியா இருக்க வேண்டியவங்க, அம்பாளுடைய ரூபம் சொல்லலாம். அந்த மாதிரியான தருணத்துல இருப்பீங்க. ஆனா ஒரு கட்ட காலத்துல நீங்க ஏமாறுவீங்க.